எத்தனை பேர் வந்துட்டு இன்னும் கடையில் விற்கிற குலோப்ஜாம் பாக்கெட் மாவை வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரில, அவங்களுக்கான video தான். நம்ம வீட்டிலே வந்துட்டு இனிமேல் மாவு ரெடி பண்ணி செய்யலாம். நம்ம video வந்துட்டு ஃபுல் video மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற நோட்ஸையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கிளாஸ் போய் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு வந்துட்டு நான் இன்றைக்கி நல்லா சொல்லித்தர போகிறேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு லைஃப் லாங் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு தேவையான பொருளெல்லாம் நம்ம பார்த்துருவோம். 1 கிலோ சர்க்கரை, 1/2 கிலோ கோவா, 1 ஸ்பூன் ஆப்ப சோடா மாவு, 150 கிராம் மைதா, 1 ஸ்பூன் ஏலக்காய் பவுடர். நம்ம குலோப்ஜாமை வறுத்து எடுக்கிறதுக்கு ஒரு 3/4 லிட்டரு எண்ணெய் தேவைப்படும். அப்புறம் பாகு காய்ச்சறதுக்கு 2 லிட்டரு வந்துட்டு தண்ணி தேவைப்படும். 1 கிலோ சர்க்கரைக்கு 2 லிட்டரு தண்ணி ஊற்றி நம்ம பாகு காய்ச்சணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்துட்டு நம்ம தேவையான பொருள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும். ரெண்டாவது ஸ்டெப்பாக வந்துட்டு கனமான பாத்திரத்தை ரெடி பண்ணிக்கணும். எப்பயுமே வந்துட்டு நம்ம ஸ்வீட் செய்யணும்னா நம்ம பாத்திரம் வந்துட்டு ரொம்பவே கனமாக இருக்கணும். அதை வறுத்து எடுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். மைதா வந்துட்டு 150 கிராம் எடுத்திருக்கேன்ல, அதில் வந்துட்டு லெஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு நான் கோவாவே ஆட் பண்ணிக்கிறேன். 500 கிராம் வந்துட்டு கோவாவை நான் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துட்டு நான் அரைச்சி வச்சுருக்க ஏலக்காய் தூளையும் அப்புறம் வந்துட்டு தண்ணியில் கரைச்சி வச்சுருக்க ஆப்ப சோடா மாவையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆப்ப சோடா மாவு எப்பயுமே வந்துட்டு நம்ம தண்ணியில் கரைச்சி தான் நம்ம சேர்க்கணும். நம்ம குலோப்ஜாம் செய்கிறது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம ஜீரா காய்ச்சி வச்சுருக்கணும். 1 கிலோ சர்க்கரைக்கு 2 லிட்டர் தண்ணியை ஊற்றி நல்லா காய்ச்சி வச்சுருக்கணும். சர்க்கரை கரைஞ்சா போதும், அந்தளவுக்கு காய்ச்சினாலே போதும். இந்த அளவுக்கு இருக்கணும் தண்ணி. ஒரு அகலமான தட்டில் மைதா மாவு, கோவா, ஆப்ப சோடா மாவு, ஏலக்காய் பவுட்ரு, இப்போ எல்லாத்தையுமே நல்லா நம்ம இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணுறேன். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த நெய் வாசனை அப்படி வரும். வாசனையே கம கம கமன்னு இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம எந்த அளவுக்கு உங்களால் மிக்ஸ் பண்ண முடியுதோ நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு குலோப்ஜாம் வந்துட்டு உடையாமவும் ரொம்பவும் சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கி நீங்கள் மாவு செஞ்சிங்கன்னா எப்படி இருக்கணும்னா நம்ம சாப்பிடும் போது உள்ளே வந்துட்டு அப்படியே டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடையில் விற்கிற குலோப்ஜாம் மாவு எப்பயுமே வெளியே தான் இருக்கும். அப்போ அதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அதில் கடப்பழம் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் நார்மலாக கோவாலாம் நீங்கள் வாங்கியிருந்தனா நீங்கள் வெளியே வாங்கி நீங்கள் வைக்க முடியாது. ஒரு நாள் தான் தாங்கும், அதுக்கு மேலே அது தாங்காது. நான் வந்துட்டு கிளாஸ் போகும்போதே கோவாவை எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்ரஸ் கொடுத்துருந்தாங்க. அது வந்துட்டு நம்ம புக் பண்ணால் வர மாதிரி இருக்கும். நான் 260 ரூபா 1 கிலோ கோவா அந்த ரேஞ்சில் நான் 1/2 கிலோ மட்டும் வாங்கி நான் செஞ்சுருந்தேன். நீங்கள் நியர்பையில் கிடச்சிச்சின்னா எத்தனை நாள் வந்துட்டு இந்த கோவா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நீ இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஃபைனலாக வந்துட்டு நல்லா மாவு பிசைஞ்சு அது மேலே வந்துட்டு கீ தடவி நான் விட்டுருக்கேன். நெய் தடவி விட்டதுனால நம்மளுக்கு நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி வந்துட்டு நான் மாவு பிசைஞ்ச உடனே அந்த கோவாவோட கலரே அப்படியே சேஞ்ச் ஆகி சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு நான் சக்கரை பாகு காய்ச்சி வச்சுருக்கேன்ல, அதை நான் வேறு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். ஏன்னா வந்துட்டு அடியில் சர்க்கரையோட அடியில் வந்துட்டு அந்த கல் தூசி இந்த மாதிரிலாம் வந்துட்டு அடியில் போயிடும். அதனால் வந்துட்டு நான் வடிகட்டுறதுக்கு பதிலா நான் இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டேன்.
நல்லா பிசைஞ்சு வச்சுருக்க மாவை 15 நிமிஷம் நல்லா ஊற விடணும். ஊற விட்டதுக்கப்புறம் நம்ம உருட்ட ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி எல்லா பொருளையும் தேவையான பொருள் எல்லாத்தையுமே நம்ம செய்கிற இடத்துல எடுத்து வச்சுட்டு நம்ம உட்காந்தோம்னா நம்மளுக்கு வேலை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நல்லா நம்ம அழுத்தி அழுத்தம் கொடுத்து நம்ம உருட்டுறதுனால அது வந்துட்டு நல்லா உடையாமல் வந்துட்டு ரொம்பவே சாஃப்டாக வரும். நம்ம வந்துட்டு எந்த அளவுக்கு நம்மளால் ப்ரெஸ் பண்ணி நம்மளால் உருட்ட முடியுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு குலோப்ஜாம் வந்துட்டு சாஃப்டாகவும் நல்லா உடையாமவும் இருக்கும். என்னடா இது இவங்க வந்துட்டு கை க்ளோஸ் எதுவுமே மாட்டாமலே வேலை செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நான் வீட்டில் தானே செய்கிறேன், அதனால் வந்துட்டு நான் கை க்ளோஸ் எதுவும் போடலை. நீங்கள் வெளியே எங்கேயாச்சும் போய் செய்யும் போது நீங்கள் கை க்ளோஸ் போட்டு செய்யுங்க. கை க்ளோஸ் போட்டு செஞ்சோம்னா வந்துட்டு அந்தளவுக்கு வேலை வந்துட்டு சீக்கிரமாக முடியாது. அதனால தான் வந்துட்டு நான் அப்படியே நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரெண்டாவது வந்துட்டு நம்ம உருட்டி டேரெக்டாக நம்ம தட்டில் வைக்கும் போதும் அந்த உருண்டை வந்துட்டு கொஞ்சம் டேமேஜ் ஆகி உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் வந்துட்டு கீழே பட்டர் ஷீட் நான் போட்டிருக்கேன். என்னால் என்கிட்ட இருந்துச்சு, நான் அதனால் போட்டிருக்கேன். இல்லை எதனாச்சும் கவர் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியாக வேலை முடிகிற ஸ்வீட்டு, ரொம்பவே டேஸ்ட்டான ஸ்வீட்டு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது குலோப்ஜாம் தான் நம்ம சொல்லுவோம். அதை வந்துட்டு நீங்கள் பேக்கெட்டில் வாங்கி செய்கிறதுனால உங்களுக்கு டப்புன்னு நம்மளுக்கு வேலை முடிகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கோவாலாம் நம்ம வாங்கி செய்யும்போது கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நினச்சி நீங்கள் வரி பண்ணிக்காதீங்க. நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது எப்போயுமே நம்மளுக்கு பெஸ்ட்டு, ரொம்பவும் ஹெல்த்தும் கூட. அதனால தான் நான் சொல்கிறேன். என் கூட வந்துட்டு என் பையனும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு பேரில் அவன் குட்டி குட்டியாக உருட்டி வச்சுருக்கான். சரி சின்ன பிள்ளைக்கு மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அதை எதுவும் கலைக்காமல் நான் அப்படியே நான் போட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறேன். நல்லா ஒரு அடிகனமான பாத்திரமாக இருக்கணும் நம்ம எப்பயுமே ஸ்வீட் செய்யும்போது. அதில் வந்துட்டு கிட்டத்தட்ட நான் 3/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் எண்ணெய் ஊற்றி நான் வறுக்கிறேன். நீங்கள் வந்துட்டு ஒத்தாப்புல எண்ணெய் ஊற்றி நீங்கள் வருங்க. எப்போவுமே நம்ம ஸ்வீட் செய்யும்போது கடலெண்ணெய் அந்த எண்ணெய் இந்த எண்ணெய்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. எப்போயுமே வந்துட்டு ரீஃபண்ட் ஆயில் எண்ணெய் ஒன்று மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு அந்த ஸ்வீட்டில் வந்துட்டு ஸ்வீட் மாறாமல் அதே வாசனை நம்மளுக்கு கிடைக்கும். என்கிட்ட நெய் வீட்டில் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் எண்ணெயில் போட்டு வறுக்கிறேன். நீங்கள் வந்துட்டு நெய் வச்சுருந்தீங்கன்னா அதே அளவு வந்துட்டு நீங்கள் நெய்லேயே வறுத்து கூட நீங்கள் எடுக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு குலோப்ஜாம் உருண்டையை எண்ணெயில் போட்டு வறுத்து நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன், எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. எதுவுமே உடையாமல் கொள்ளாமல் சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள் அதோட கலரே எப்படி இருக்குது. நம்ம வறுக்க ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து லாஸ்ட்டு நம்ம வறுத்து முடிக்கிற வரைக்கும் அடுப்பு வந்துட்டு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அதை வந்துட்டு நீங்கள் மறக்கவே மறக்காதீங்க. நீங்கள் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வருங்க, ஒத்தாப்பில் அவசரப்பட்டு போட்டு வறுக்க வேண்டாம். பொறுமையாக போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இன்னொரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். குலோப்ஜாமை நம்ம ஒரு பாத்திரத்தில் வறுத்து அப்படியே நம்ம ஜீரா தண்ணிக்கு மாற்றணும்ல, அப்போ எப்பயுமே வந்துட்டு அந்த ஜீரா வந்துட்டு ஆறி இருக்கணும். குலோப்ஜாமோட உருண்டை சூடாக இருக்கணும், ஜீரா தண்ணி வந்துட்டு ஆறி இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது ஜீரா தண்ணி நம்ம காய்ச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்துட்டு நீங்கள் 2 பாத்திரத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு என்ன இருக்குன்னா, நம்ம ஃபஸ்ட்டு லேயர் வந்துட்டு நம்ம வறுத்து முடிச்சுட்டு நம்ம ஜீரா தண்ணியில் போடுவோம். ரெண்டாவது லேயர் அது மேலேயே நம்ம போட்டோம்னா உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம தனித்தனியாக நம்ம ஊற்றி வச்சுருந்தோம்னா ஈஸியாக வந்துட்டு நம்ம அந்த கரண்டியை வச்சு நம்ம குலோப்ஜாமை எடுத்துடலாம். நான் அதனால தான் நான் சொல்கிறேன். ஓவரால் வந்துட்டு உங்களுக்கு குலோப்ஜாம் செய்கிறத பற்றி எல்லா டவுட்டும் கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். எதனாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் நீங்கள் கேட்கலாம். நான் மிஸ் பண்ணாமல் வந்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். நம்ம இந்த மாதிரிலாம் உங்களுக்கு குலோப்ஜாமை வந்துட்டு யாருனாச்சும் சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு தெரில. எனக்கு கிளாஸில் சொல்லி கொடுத்தது உங்கள் எல்லாருக்குமே நான் வெட்ட வழியாக வந்துட்டு சொல்லிட்டேன். நீங்கள் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்போர்ட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.